பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நிதின் நவீன் அவர்கள் ஏற்கனவே செயல் தலைவராக இருந்து இன்று போட்டியின்றி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மைக்கை டவுன் பண்ணுங்கப்பா.
அதற்காக டெல்லி சென்றிருந்தோம்.
அப்படியே டவுன் பண்ணுப்பா.
மாண்பு பாரத பிரதமர் அவர்கள், மதிப்பிற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறோம். வேற
நாளைக்கு கூட்டணி முடிவாகுமான? கூட்டணி சம்பந்தமான முடிவுகள் நாளைக்கு எடுக்கப்படுமா?
இல்ல, இருபத்தி மூணாம் தேதி நீங்க மேடையில் எல்லாரும் சந்திக்கலாம்.
டவுன் பண்ணுப்பா மைக்க.
சார், தொகுதி பங்கீடு நாளை பேச்சுவார்த்தை இருக்குமா?
இல்லை, இப்பொழுது எல்லாமே பாரத பிரதமர் வருகையை ஒட்டி அதற்கான ஏற்பாடுகள் தான் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஏன்டா ஆட்டுற?
அதற்கான ஏற்பாட்டை நாளையிலிருந்து நாங்கள் தொடர்ந்து கவனிக்க இருக்கிறோம். அதன் பிறகுதான் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரிய வரும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நிதின் நவீன் அவர்கள் ஏற்கனவே செயல் தலைவராக இருந்து இன்று போட்டியின்றி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மைக்கை டவுன் பண்ணுங்கப்பா.
அதற்காக டெல்லி சென்றிருந்தோம்.
அப்படியே டவுன் பண்ணுப்பா.
மாண்பு பாரத பிரதமர் அவர்கள், மதிப்பிற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறோம். வேற
நாளைக்கு கூட்டணி முடிவாகுமான? கூட்டணி சம்பந்தமான முடிவுகள் நாளைக்கு எடுக்கப்படுமா?
இல்ல, இருபத்தி மூணாம் தேதி நீங்க மேடையில் எல்லாரும் சந்திக்கலாம்.
டவுன் பண்ணுப்பா மைக்க.
சார், தொகுதி பங்கீடு நாளை பேச்சுவார்த்தை இருக்குமா?
இல்லை, இப்பொழுது எல்லாமே பாரத பிரதமர் வருகையை ஒட்டி அதற்கான ஏற்பாடுகள் தான் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஏன்டா ஆட்டுற?
அதற்கான ஏற்பாட்டை நாளையிலிருந்து நாங்கள் தொடர்ந்து கவனிக்க இருக்கிறோம். அதன் பிறகுதான் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரிய வரும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நிதின் நவீன் அவர்கள் ஏற்கனவே செயல் தலைவராக இருந்து இன்று போட்டியின்றி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மைக்கை டவுன் பண்ணுங்கப்பா.
அதற்காக டெல்லி சென்றிருந்தோம்.
அப்படியே டவுன் பண்ணுப்பா.
மாண்பு பாரத பிரதமர் அவர்கள், மதிப்பிற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறோம். வேற
நாளைக்கு கூட்டணி முடிவாகுமான? கூட்டணி சம்பந்தமான முடிவுகள் நாளைக்கு எடுக்கப்படுமா?
இல்ல, இருபத்தி மூணாம் தேதி நீங்க மேடையில் எல்லாரும் சந்திக்கலாம்.
டவுன் பண்ணுப்பா மைக்க.
சார், தொகுதி பங்கீடு நாளை பேச்சுவார்த்தை இருக்குமா?
இல்லை, இப்பொழுது எல்லாமே பாரத பிரதமர் வருகையை ஒட்டி அதற்கான ஏற்பாடுகள் தான் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஏன்டா ஆட்டுற?
அதற்கான ஏற்பாட்டை நாளையிலிருந்து நாங்கள் தொடர்ந்து கவனிக்க இருக்கிறோம். அதன் பிறகுதான் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரிய வரும்.